அன்பேசி எம்எஸ் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமா ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா வைஸ் நம்ம அதர்வாட்டு பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ படம் ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா குபேரா மூவி ரிலீஸ் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு அதர்வாட்டு டிஎன்ஏ மூவி. இதில் வந்து ரொம்பவே ஃபைட் சீனெல்லாம் இருக்கனால ரொம்பவே நல்லா அதர்வாட்டு கம்பேக் பார்க்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நியூ லுக்கில் வந்து அவர் இறங்கியிருக்காரு அதாலாடியா. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த படம் ரொம்பவே வரவேற்பு பெறும்னு நினைக்கிறாங்க. அதனால் இந்த படத்தை பற்றி ரிவ்யூ வந்து நம்ம இதில் பார்க்க போகிறோம். எனவே கைஸ், அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த படத்தை பற்றி நீங்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான விஷயம் தெரிஞ்சுக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவ்வளோதான்.
சம்மர் லீவ்ஸ் எல்லாம் முடிஞ்சு ஸ்கூல் காலேஜ் எல்லாம் திறந்தாச்சு. ஆனா நம்ம சினிமா பிரியர்களுக்கு மட்டும் லீவு கிடையாதுல்ல. வந்திருக்கு ஒரு மிரட்டலான படம். அதோட ரிவ்யூ தான் இப்போ நாம பார்க்க போறோம். நெல்சன் வெங்கடேசன் டைரக்ஷன்ல நம்ம அதர்வா, நிமிஷா சஜயன் எல்லாம் நடிச்சு வந்திருக்கு டிஎன்ஏ டிஎன்ஏ திரைப்படம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இந்த படம் ஒரு சாதாரண ஃபேமிலி ஸ்டோரி இல்லைங்க, கிரைம் த்ரில்லர் வகையை சேர்ந்தது. அதுவும் குழந்தை கடத்தல், டிஎன்ஏ பரிசோதனைன்னு நம்ம மண்டைக்குள்ள குடையிற பல விஷயங்களை வச்சு படத்தை நகர்த்தியிருக்காங்க. வாங்க டீட்டெயிலா பார்க்கலாம். கதைன்னா என்னங்க? ஒரு குழந்தை, ஒரு அதிர்ச்சி, ஒரு வேட்டை. படம் ஆரம்பிக்கும் போது ஆனந்த், நம்ம அதர்வா, திவ்யா, நிமிஷா சஜயன் இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. நல்லா போயிட்டு இருக்கு வாழ்க்கை. கொஞ்ச நாள்ல அவங்களுக்கு ஒரு அழகான குழந்தை பிறக்குது. ஆஹா, எல்லாம் நல்லா இருக்குன்னு நம்மளும் நினைக்கிறோம். ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். திவ்யா, அதாவது நிமிஷா, திடீர்னு ஒரு வெடிகுண்ட தூக்கி போடுறாங்க. இந்த குழந்தை என்னோடது இல்லைன்னு சொல்றாங்க. ஐயையோ, என்னடா இது நமக்கும் ஒரு ஷாக், ஆனந்துக்கும் அதே ஷாக் தான். அப்புறம் தான் தெரியுது அவங்க குழந்தை கடத்தப்பட்டிருக்குன்னு. அடப்பாவீங்களா, என்னம்மா இதெல்லாம்? அங்க இருந்து ஆனந்தோட பயணம் ஆரம்பிக்குது. தன்னோட உண்மையான குழந்தைய கண்டுபிடிக்கணும்னு அவர் போடுற ஒவ்வொரு அடியும் நம்மளையும் சீட் எட்ஜ்ல உட்கார வைக்குது. யார் கடத்தினாங்க? ஏன் கடத்தினாங்க? அந்த குழந்தைக்கு என்ன ஆச்சு? இந்த கேள்விகளுக்கான பதில் தான் டிஎன்ஏ திரைப்படம். அடிங்கப்பா, நடிப்புனா இப்படி இருக்கணும். முதல்ல நம்ம அதர்வா. இந்த படத்துல அவர் படு எமோஷனலா நடிச்சிருக்காரு. குழந்தை காணாம போன அப்பாவோட துயரம், கோபம், தேடல் எல்லாத்தையும் அருமையா கொண்டு வந்திருக்காரு. சில சீன்ல அவர் முகத்துல தெரியிற வேதனை நம்மளையும் பாதிக்குது. முன்னாடி பார்த்த அதர்வாவுக்கும் இதுல பார்த்த அதர்வாவுக்கும் நிறைய வித்தியாசம். மெச்சூர்டான நடிப்புன்னு சொல்லலாம். அடுத்து நிமிஷா சஜயன். இவர் கேரக்டர் தான் இந்த படத்தோட முக்கியமான திருப்பம். இந்த குழந்தை என்னோடது இல்லைன்னு சொல்லும் போது அவர் முகத்துல தெரியிற பயம், குழப்பம் எல்லாம் சூப்பரா இருக்கு. அவர் கேரக்டர் எப்படி உருவாகுது, ஏன் அப்படி பேசுறாங்கன்னு போகுது பாருங்க படம். அங்கதான் அவர் நடிப்பு நமக்கு ரொம்ப பிடிக்குது. மத்த கேரக்டர்ஸ் எல்லாரும் அவங்க அவங்க ரோலுக்கு நியாயம் பண்ணியிருக்காங்க. போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்றவங்க, வில்லன்கள் எல்லாரும் கதையோட சேர்ந்து டிராவல் பண்றாங்க. யாரையும் சும்மா பார்த்துட்டு போகல. டைரக்ஷன், திரைக்கதை, மியூசிக் எப்படி இருக்கு? டைரக்டர் நெல்சன் வெங்கடேசன் ஒரு கிரைம் த்ரில்லர் எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சு வச்சிருக்காரு. கதை எங்கேயுமே தொய்வரல.
ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் ஒரே டெம்போல போகுது. நமக்கு அடுத்தது என்ன நடக்கும்னு ஒரு ஆர்வம் இருந்துட்டே இருக்கு. கிளைமாக்ஸ் ட்விஸ்ட் எல்லாம் நல்லா இருக்கு. சில இடங்கள்ல கொஞ்சம் லாஜிக் மிஸ் ஆன மாதிரி இருக்கலாம். ஆனா ஒரு த்ரில்லர் படத்துக்கு அது ஒரு பெரிய குறையா தெரியல. திரைக்கதை பக்கா விறுவிறுப்பு. ஒவ்வொரு சீனும் அடுத்த சீனுக்கு ஒரு சஸ்பென்ஸ் கொடுக்குது. டயலாக்ஸ் எல்லாம் ரொம்ப இயல்பா இருக்கு. சும்மா ஓவர் பில்டப் டயலாக்ஸ் எல்லாம் கிடையாது. பின்னணி இசை படத்துக்கு பெரிய பிளஸ். எங்கேயும் இரைச்சல் இல்லாம சீனுக்கு ஏத்த மாதிரி கச்சிதமா இருக்கு. சஸ்பென்ஸ் சீன்ல எல்லாம் மியூசிக் நம்ம ஹார்ட் பீட்டை எகிற வைக்குது. ஒளிப்பதிவும் சூப்பர். காட்சிகள் தெளிவா அழகாக இருக்கு. இன்வெஸ்டிகேஷன் சீன்ஸ் எல்லாம் ரொம்ப டீடைலா காட்டியிருக்காங்க. எல்லாம் பிளஸ். விறுவிறுப்பான திரைக்கதை. இதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய பலம். அற்புதமான நடிப்பு. அதர்வா, நிமிஷா சஜயன் ரெண்டு பேரும் பின்னிட்டாங்க. நல்ல டைரக்ஷன். நெல்சன் வெங்கடேசன் ரொம்ப நம்பிக்கையா இந்த கதையை கொண்டு போயிருக்காரு. பின்னணி இசை படத்துக்கு உயிர் கொடுக்குது. முக்கியமான மெசேஜ், குழந்தை கடத்தலோட ஆபத்து, டிஎன்ஏ பரிசோதனை இதெல்லாம் பத்தி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துது. என்னல மைனஸ், சில இடங்களில் லாஜிக் இடிக்கிற மாதிரி தோணலாம். சண்டை காட்சிகள் கொஞ்சம் குறைவா இருக்கு. ஆனா இது ஒரு த்ரில்லர் படங்கிறதுனால அது பெரிய மைனஸ் இல்ல. புதுசா ட்விஸ்ட் எதுவுமே இல்லைன்னு சிலர் நினைக்கலாம். மொத்தத்தில் டிஎன்ஏ மைனஸ் பார்க்கலாமா வேணாமா? கண்டிப்பா பார்க்கலாம். கிரைம் த்ரில்லர் படம் பிடிக்கும்னா டிஎன்ஏ மிஸ் பண்ணாம பாருங்க. குடும்பத்தோட போய் பார்க்கலாம். குறிப்பா குழந்தைகளோட பாதுகாப்பு பத்தி ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும். படம் முடிஞ்சதும் குழந்தைகளை எப்படி பாதுகாக்கிறதுன்னு நம்மளையும் யோசிக்க வைக்கும். ஒரு ஃபாஸ்ட் பேஸ்டு த்ரில்லர், நல்ல நடிப்பு, சிறப்பான மேக்கிங் இதெல்லாம் இருக்கு இந்த படத்துல. சும்மா பொழுதுபோக்க ஒரு படம் வேணும்னா கண்டிப்பா டிஎன்ஏ ஒரு நல்ல சாய்ஸ். ரொம்ப சஸ்பென்ஸா அடுத்தது என்ன நடக்கும்னு தெரியாம படம் பார்க்க விரும்புறவங்களுக்கு இந்த படம் நிச்சயம் பிடிக்கும். இப்போ நீங்க தியேட்டர்ல இருந்து வெளியே வந்து ஆஹா நல்ல படம் பார்த்தோம்னு சொல்வீங்கன்னா அதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. நான் ஒரு படம் பார்க்கறப்போ எனக்கு போர் அடிக்காம இருக்கணும், அடுத்தது என்ன நடக்கும்னு ஆர்வம் இருக்கணும். இந்த படம் அந்த ரெண்டு விஷயத்தையும் நிறைவு செய்யுது. அதனால எந்தவித சந்தேகமும் இல்லாம டிக்கெட்டை புக் பண்ணிட்டு கிளம்புங்க. டிஎன்ஏ ஒரு நல்ல கிரைம் த்ரில்லர் அனுபவத்தை கொடுக்கும். ரேட்டிங் மூன்று புள்ளி ஐந்து ஐந்து. பார்க்கலாம், நிச்சயம் பார்க்கலாம். வாங்க மக்களே, என் ரிவ்யூ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வேற எந்த படம் பத்தி ரிவ்யூ வேணும்னாலும் கேளுங்க. பாய்.
அவ்வளோ தான் வியூவர்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அன்பேசும் தென்னாடு சிவனை பற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா பற்றி.